அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோங்க. அந்த வகையில் இரண்டாம் ராசியான ரிஷப ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எந்த விஷயத்துலலாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், இவர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, சுபகாரியங்கள் நடக்குமா நடக்காதா, இது போல் நிறைய விஷயங்களை நாம் இந்த ஒரே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கு. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தில் இருந்து நீங்கள் வந்துட்டுருக்கீங்களா? நான் என்ன தான் செஞ்சாலும் என் வாழ்க்கையில் இருக்க கஷ்டத்தை போக்கவே முடியல, எந்த விஷயம் எடுத்தாலும் தடையாகவே இருக்குது அப்படின்னு எல்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இதன் மூலமாக இது சாதாரணமாக சொன்னது கிடையாதுங்க, பெரிய பெரிய பிரபலங்களை கூட அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு தகவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போது புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம் இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வி அடைந்த விஷயங்களை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கையில் எடுத்து பார்க்கலாம். அப்படி நாம் இந்த முயற்சி போட்டு போட்டு நான் தோற்று போயிட்டேன் அப்படின்னு சொன்ன விஷயம் கூட இனிமேல் நீங்கள் முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு கைக்கூடி வரும். அதே போல் வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் சுபமாகத்தான் அமையும். தேவையில்லாத குழப்பத்தில் இருந்து உங்களுடைய மனம் விட்டு போ விடுபடும். அதே போல் பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இனிமே வரக்கூடிய காலகட்டத்திலையும் பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே போல் நீண்ட தூர பயணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நீண்ட தூரம் போகணுமா அப்படின்லாம் நீங்கள் ஒரு சலுப்புப்படாதீங்க. ஆனால் நீண்ட தூரம் போகக்கூடிய காரியம் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையை தான் கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாங்க.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டில் புதிய வரவு இருக்குங்க. குழந்தை பாக்கியம் உங்களை தேடி காத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை தேடி நல்ல செய்திகள் வந்து சேரும். குடும்பத்துக்கு நல்ல வரவும் அமையும். இனி வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. சந்தோஷமான விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பணியிடத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய முன்னேற்ற பாதையில் நீங்கள் சில தடைகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். சவால்களும் தடைகளும் உங்களை மேம்படுத்தும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கலாங்க. உத்தியோகத்தில் நல்ல எதிர்காலம் இருக்கலாம். தற்காலிக தடைகளை கடின உழைப்பின் மூலமாக தகர்த்தா வெற்றி உங்களை நாடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை சுற்றி இருக்கிறவர்களோடு நல்லுறவு வளர்த்து கொள்வீங்க. இதனால் நட்பு வட்டாரம் விரிவடையும். ரிஷபராசி அன்பர்கள் சிலருடைய மனதில் காதல் அரும்பு மலரலாம் அப்படின்னும், திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு தக்க துணை கிடைக்க பெற்று கெட்டி மேளம் கொட்டலாம் எனவோ, மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் என்றாலும் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் என்றும், அவர்களை அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக வெளிப்படையாக தகவல் தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் உறவு வலுப்படும். திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்க இந்த காலகட்டம் ஏதுவாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பானதாக இருக்கும் என்றாலும் சில சமயங்களில் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இதை தவிர்க்க நீங்கள் புரிந்துணர்வை வளர்த்து கொள்வது ரொம்பவே அவசியங்க. விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக இணக்கமான உறவை உருவாக்கி கொள்ள முடியும். கருத்து வேறுபாடுகள் தற்காலிக மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம் என்றாலும் உறவு வலுப்பட நீங்கள் துணையோடு அன்போடும் ஆதரவோடும் நடந்து கொள்வது நல்லது. உங்களுடைய இந்த அணுகுமுறை உறவை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம எல்லோருக்குமே முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிநிலை. நிதிநிலையை பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சனியினுடைய சஞ்சாரம் காரணமாக உங்களுடைய பொருளாதார நிலை ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நேர்மறையான பலன் மற்றும் ஆதாயத்தை நீங்கள் காண முடியும். என்றாலும் நீங்கள் வரவு செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு மூலமாக பொருளாதார இலக்குகளை நீங்கள் அடையலாம். உங்களுக்கு வரவேண்டிய பணம் தாமதமாக வரலாம் என்றாலும் கண்டிப்பாக அது வந்து சேரும். மேலும் முதலீடுகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். யோசித்து செயல்படுவதன் மூலமாக சாதகமான பலன்களை காண முடியும். மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் கல்வியில் வெற்றிக்கான விடாமுயற்சியோடு செயல்பட வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி கவனத்தை சிதற விடாமல் படிக்கணும். உங்களுடைய சூழல் படிப்பில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்து படிக்கிறது நல்லது. அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்பட்டால் உங்களுடைய இலக்குகளை அடைய முடியும். ஒரு சில மாணவர்கள் தங்களுடைய எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்க பெறுவாங்க. வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய எண்ணங்கள் ஈடேற காண்பாங்க. எல்லைகளை விரிவுபடுத்தி கொள்வாங்க. போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் தங்களுடைய முயற்சிகளில் வெற்றிக்கான மனதை ஒருமுகப்படுத்தி கவனம் சிதறாமல் செயல்பட வேண்டும். மொத்தத்தில் இந்த பயிற்சி காலத்தில் மாணவர்களுக்கு விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பு உணர்வும் அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதே போல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிக பணிகள் அல்லது ஆரோ இந்த பணிகளை மூலமாக அதிகமான வேலை செய்கிறது மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் முறையான ஓய்வை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நடைப்பயிற்சி, மிதிவண்டி நிகழ்ச்சி அல்லது நடன பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்ளலாம். உண்ணக்கூடிய உணவில் அதிகமான கவனம் செலுத்தணும். அதே போல் பழங்கள், காய்கறிகள் மற்றும் சிறு தானியங்கள் இதை எல்லாமே அதிகமாக நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சர்க்கரை, பானங்கள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. அதிகமாக சாப்பிடுவதை தவிர்க்கணும். நிறைய தண்ணீர் குடிக்கணும். அத்தியாவசிய வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்களுக்காக உங்களுடைய உணவில் அதிக பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்துக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்ல விதமான ஒரு சந்தர்ப்பத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக காத்துட்டு இருந்தீங்களோ அந்த விஷயமெல்லாம் இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியமும் அப்படிதான். நீண்ட நாளாக உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு வந்த அந்த ஆரோக்கிய தொல்லை இனிமே உங்களுக்கு இருக்காது. எல்லாமே சீராக அமையும் அப்படின்னு சொல்லலாம். மன அழுத்தம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நிர்வகிப்பதற்கு ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தக்கூடிய யோகா அல்லது தியானம் போன்ற செயல்களை மேற்கொள்வது நல்லதுங்க. இதுவே பாதி பேருக்கு மன மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறதாலேயே ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதும், ரொம்பவே உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்துவதும், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் நல்ல விதமான காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டு நல்லபடியாக இருக்கிறது நல்லது. அதே போல் அளவுக்கு மிஞ்சிய உணவையும் எடுத்துக்கக்கூடாது. நல்லா பசித்து அந்த உணவை எடுக்கும்போது அது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களுக்கு ஆரோக்கியமும் சீர்படும் என்று கூட சொல்லலாங்க. இதே போல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பரிகாரம் செய்தால் அது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களுக்கு பரிகாரங்களும் சொல்லப்படுது. அதாவது சனிக்கிழமை நாளில் உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு தானமாக கொடுக்கலாம். உணவு தானம் கொடுக்கறதுக்கு சனிக்கிழமை நாளில் தான் கொடுக்கணுமா அப்படின்னு கிடையாதுங்க. நாம் எல்லா நாள்லையுமே தானமாக கொடுக்கலாம். அதிலும் குறிப்பிட்டு காகங்களுக்கு உரிய, சனி பகவானுக்கு உரிய சனிக்கிழமை நாளில் நம்ம உணவை தானமாக கொடுக்கறது மிக மிக நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் கணபதி, அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து தினமும் ஹனுமன் சாலிசாவை படிக்கிறது அல்லது கேட்பது இது ரொம்ப ரொம்ப நல்லதாக அமையும். அதனால் சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் இது போல் மேற்கொள்வது இன்னமும் சிறப்பு. சனிக்கிழமையில் ஏழைகள் மற்றும் வீடு அற்றவங்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானமாக கொடுக்கலாங்க. அதுவும் ஒரு மிக சிறந்த தானத்தில் தான் சேரும். அதே போல் சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது.
நாய்கள், காகங்கள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கறது நல்லது. முதியோர் இல்லங்களுக்கு சென்று தொண்டு செய்வது நல்லது. அவர்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டு அதை நாம் செஞ்சு கொடுக்கறதன் மூலமாகவே நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் புண்ணியத்தை பெறலாம். தெரிந்தோ தெரியாமலோ நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ நம்ம தப்பு செஞ்சுருக்கலாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக கூட இது அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்படி அமையுது. நீங்களும் இது போல் பரிகாரங்கள்லாம் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம சனிப்பெயர்ச்சி பலன் ரிஷபராசிக்கு எப்படி அமையும்னு பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.